சில தினங்களுக்கு முன் என்னுடைய கம்யூனிட்டி போஸ்டில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். உங்களுடைய பகுதிக்கான ரயில் தேவைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு சுமார் 600க்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அதாவது பல்வேறு விதமான கமெண்ட்ஸ், அதாவது புதிய ரயில் பாதைகள், புதிய ரயில்கள், நீட்டிக்கப்பட வேண்டியவைகள், நிறுத்தங்கள், இது மாதிரி ரயில்வே துறையில் தேவையான பல்வேறு விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூறியிருந்தீங்க. பட் இவ்வளோ கமெண்ட்ஸ் வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த எல்லா கமெண்ட்ஸில் இருந்தும் சில விஷயங்களை அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டின் கடைக்கோடியான கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்குமே பல்வேறு தேவைகள் இன்று வரை பொதுமக்களிடம் ரயில்வே துறையில் இருந்துதான் வருகிறது. இன்றைய தினம் பகுதி 1ல் கன்னியாகுமரியிலிருந்து திண்டுக்கல் வரை உள்ள மாவட்டங்களில் என்னென்ன ரயில் தேவைகள் அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சில முக்கியமான விஷயங்களை நம்ம லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம். இன்றைய தினம் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு பகுதிகளாக நம்ம குறிப்பிடப்பட்ட இந்த தேவைகள் பற்றி பார்க்கலாம். அப்போதான் உங்களுக்கும் ஒவ்வொரு பகுதிகளில் இவ்வளவு தேவைகள் இருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோவில் கன்னியாகுமரியிலேருந்து திண்டுக்கல் வரைக்கும் உள்ள ரயில் தேவைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ட்ரெயின்ஸ் ரிலேட்டடில் உள்ள கண்டென்ட் மட்டும்தான். அதாவது புதிதாக போட இருக்கும் ரயில் பாதைகளோ அல்லது நிறுத்தங்கள் இது போன்ற விஷயங்கள் நம்ம பற்றி நம்ம எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. தேவைப்படுகின்ற ரயில்கள், அதாவது ஒரு புதிய ரயில்களோ நீட்டிக்கப்பட வேண்டிய ரயில்களோ இது போன்றவற்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்மளுடைய தமிழ்நாட்டோட கடைசி பகுதியான கன்னியாகுமரியிலேருந்து நம்ம பார்க்கலாம். கன்னியாகுமரி பொதுமக்களின் கோரிக்கைகளில் முக்கியமான ஒன்று தான் கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு ஒரு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அது வந்தே பாரத் ரயிலாகவோ அல்லது சாதாரண ரயிலாகவோ இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது வரை இருந்து வருகிறது. மேலும் பல வருடங்களாகவே இருக்கும் ஒரு கோரிக்கை தான் ஹைதராபாத் தாம்பரம் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயிலை கன்னியாகுமரி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு ரயில்வே வாரியத்திடம் பரிந்துரை லெவலுக்கெல்லாமே போயிருக்குது. இந்த லாஸ்ட் இயர் கூட இந்த ரயிலை நாகர்கோவில் வரைக்கும் நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. இதுவும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இது போக கன்னியாகுமரியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு வாராந்திர ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த பகுதி மக்களிடம் இருந்து வருகிறது. இந்த மூன்று கோரிக்கைகள் ஒரு முக்கியமான கோரிக்கைகளாக இருந்தாலும் மற்றொரு கோரிக்கையாக ஜெயந்தி ஜனதா எக்ஸ்பிரஸ், அதாவது கன்னியாகுமரியிலிருந்து புனே வரை செல்கின்ற ரயிலை மீண்டும் சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் மும்பை வரை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது வரை இருந்துதான் வருகிறது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை அது CSMT வரை சென்றது. அதன் பிறகு அந்த ரயிலை புனேவோட நிறுத்திவிட்டு அந்த ரேக் கன்ஸ்ட்ரைன்ஸ்னால அந்த ட்ரெயினை புனேவோட நிறுத்திட்டு புனே கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றினாங்க. அதை அகைன் CSMT வரைக்கும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்குது. இது போக கொங்கன் வழித்தடத்தின் வழியாக மும்பைக்கு ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் கன்னியாகுமரி பொதுமக்களின் ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது.
இரண்டாவதாக நாகர்கோவில். நாகர்கோவில் பகுதி மக்களின் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு புதிய வந்தே பாரத் ரயிலையோ அல்லது திருநெல்வேலியிலிருந்து இயங்கி வரும் வந்தே பாரத் ரயிலையோ நீட்டிக்க வேண்டும் போன்ற ஒரு கோரிக்கையானது தற்போது வரை இருந்து வருகிறது. தற்போது வாரத்தில் ஒரு நாள் சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு 9 மணி நேரத்தில் வந்தே பாரத் ரயில் பயணம் செய்து வருகிறது. இந்த ரயிலை தினமும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானதும் தற்போது இருக்கிறது. இதே போலவே நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு வாரத்தில் 3 நாட்களுக்கு இயக்கப்படும் ரயிலை தினமும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானதும் இருந்து வருகிறது. தற்போது அந்த ரயில் சிலம்பு ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து வருகிறது. வாரத்தில் 3 நாட்களுக்கு அதிவிரைவு ரயிலாக இயக்கிக்கிட்டு வராங்க. அந்த ரயிலை தினமும் மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. இது தவிர நாகர்கோவிலிருந்து சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ், அதாவது மும்பை செல்லும் 4 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வரும் ரயிலை தினமும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது வரை நாகர்கோவில் பொதுமக்களிடம் இருந்து வருகிறது. மற்றும் அந்த தாம்பரம் சார்மினார் எக்ஸ்பிரஸ், ஸோ இது வந்து கன்னியாகுமரி நாகர்கோவில் ரெண்டுமே ஒரே மாவட்டத்தின் கீழே தான் வருது. இது ஒரு முக்கியமான ரெக்வஸ்டாக தற்போது நாகர்கோவில் பொதுமக்களிடம் இருக்கிறது. மூன்றாவது பகுதியாக நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர். திருச்செந்தூரிலிருந்து சென்னைக்கு நேரடியாக ஒரு அதிவிரைவு ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. தற்போது செல்கின்ற ரயில் அதிக நேரம் எடுத்துக்கொண்டுதான் சென்னை சென்று வருகிறது. நேர் வழித்தடத்தில் ஒரு ரயிலை சென்னைக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருந்து வருகிறது. மற்றதாக கோவைக்கும் திருப்பதி போன்ற பகுதிகளுக்கும் மற்ற பிற மாநிலங்களுக்கும் திருச்செந்தூரிலிருந்து ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது இருந்து வருகிறது. தற்போதைய சூழ்நிலை திருச்செந்தூர்லேருந்து பாலக்காடிற்கு ஒரு ரயிலும் மற்றபடி திருநெல்வேலி, மணியாச்சி மற்றும் சென்னைக்கு இந்த ரயில்கள் மட்டும்தான் இயங்கி வருகிறது. வெளி மாநிலங்களுக்கும் திருச்செந்தூருக்கு ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் திருச்செந்தூர் பகுதி மக்களின் நிலவி வருகிறது. தென்காசி. தென்காசியிலிருந்து கோயம்புத்தூருக்கு தினசரி ரயில், அதாவது பகலோ அல்லது இரவு நேரத்திலோ ஒரு தினசரி ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தென்காசி பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. இது தவிர பெங்களூருக்கு ஒரு வாராந்திர ரயில் இயக்க வேண்டும். அதாவது திருநெல்வேலியில் காலியாக நிற்கும் பிலாஸ்பூர் திருநெல்வேலி ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வழியாக பெங்களூருக்கு ஒரு வாராந்திர ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது வரை இருந்து வருகிறது. இது தவிர மும்பை போன்ற பகுதிகளான வெளி மாநிலங்களுக்கும் தென்காசியிலிருந்து ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானதும் இருந்து வருகிறது. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போற பகுதி திருநெல்வேலி. திருநெல்வேலியிலிருந்து முக்கியமான கோரிக்கையாக மும்பைக்கு ஒரு தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை. அதாவது 4 நாட்கள், 2 நாட்கள், 3 நாட்கள், ஒரு நாள் இது மாதிரியான ரயில்கள் தான் தற்போது வரை திருநெல்வேலியிலிருந்து சென்று வருகிறது. திருநெல்வேலியிலிருந்து நிரந்தரமாக ஒரு தினசரி ரயிலை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது. இதற்கு சென்னைக்கு வருகின்ற 3 ரயில்களில் ஏதாவது ஒரு ரயிலை திருநெல்வேலி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானதும் தற்போது வரைக்கும் முன் வச்சுட்டு வராங்க. இது தவிர திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்கிறாங்க. மற்றும் திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை புனலூர் வழியாக கொல்லம் வரை மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட பயணிகள் ரயில்களை மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் திருநெல்வேலி பகுதி மக்களிடையே ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகிறது. தூத்துக்குடி. தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு தினசரி இரவு நேர ரயிலும் மற்றும் பகல் நேரத்தில் சென்னைக்கான ஒரு நேரடி ரயில்களும் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது தூத்துக்குடி பகுதி மக்களிடையே நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது.
இது தவிர மும்பைக்கு வாராந்திர ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது. மற்றொரு கோரிக்கையாக மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்டு வந்த ஜனதா எக்ஸ்பிரஸ் ரயிலை தூத்துக்குடியிலிருந்து மீண்டும் தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த வழித்தடத்தில் சென்னைக்கு இரண்டாவது ரயிலாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டும் தூத்துக்குடியிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு இயங்கி வருகிறது. போடி நாயக்கனூர். போடி நாயக்கனூரிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்பட்டு வரும் வாரத்தில் 3 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வரும் ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருந்து வருகிறது. இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்று இயங்கி வருகிறது. மற்றும் விழுப்புரம், திருச்சி வழியாக சென்னை எழும்பூருக்கு மற்றொரு தினசரி ரயிலையும் தேனி மாவட்டத்திலிருந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானதும் இருந்து வருகிறது. இது தவிர முக்கியமான ஒரு கோரிக்கையாக காலை நேரத்தில் போடி நாயக்கனூரிலிருந்து மதுரைக்கு ஒரு பயணிகள் ரயிலை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது. தற்போது மதுரையிலிருந்து போடிக்கு எப்படி ஒரு ரயில் வருகிறதோ இதே போலவே மறுமார்க்கத்தில் ஒரு பயணிகள் ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது வரை தேனி மாவட்ட பகுதி மக்களிடையே இருக்கும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகிறது. அடுத்தபடியாக மதுரையிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேர இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை. அதற்கான ஒரு திட்டமாக மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வேயானது பரிந்துரை செய்திருக்கிறது. எனவே தற்போது மதுரையிலிருந்து பகல் நேரத்தில் பெங்களூருக்கு ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது இருந்து வருகிறது. அதற்கான ஒரு பதிலாக வந்தே பாரத் ரயில் கூடிய விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போலவே மதுரையிலிருந்து கோயம்புத்தூருக்கு கூடுதல் ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது வரை மதுரை பகுதி மக்களிடையே இருக்கும் ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து டெல்லி, ஹவுரா போன்ற பல்வேறு வெளி மாநிலங்களுக்கு வாராந்திர ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானதும் இருந்து வருகிறது. இது தவிர ராமேஸ்வரத்திலிருந்து மீட்டர் கேஜ் காலத்தில் கோயம்புத்தூருக்கு இயக்கப்பட்டு வந்த தினசரி ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானதும் இருக்கிறது. இதே போலவே சென்னைக்கு ஒரு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. இரவு நேரத்தில் 2 ரயில்கள் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில்கள் அனைத்துமே டிமாண்ட்ல போற ஒரு ட்ரெயின்ஸ் தான். பகல் நேரத்தில் ஒரு ரயில் தினமும் சென்னைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது வரை ராமேஸ்வரம் பகுதி மக்களிடையே இருந்து வரும் ஒரு முக்கியமான கோரிக்கை. இதே போலவே திருப்பதிக்கு வாரத்தில் 3 நாட்களுக்கு இயக்கப்படும் ரயிலை தினமும் இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் தற்போது வரை ராமேஸ்வரம் பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. இதே போலவே சிவகங்கை பகுதி மக்களின் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி வரை இயங்கும் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலை மானாமதுரை வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சுட்டு வராங்க. பட் அதற்கு தெற்கு ரயில்வே தருகின்ற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மானாமதுரை வரை இயக்குவதற்கு ஆன நேரமானது குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் மானாமதுரை வரை நீட்டிப்பது சாத்தியமில்லை அப்படிங்கிற ஒரு பதிலை தான் தெற்கு ரயில்வேயானது கடந்த பல வருடங்களாகவே ஒரு பதிலாக வழங்கி வருகிறார்கள். இதே போலவே இங்கு பல ரயில்கள் நிற்காமல் சென்று வருகிறது. அந்த ரயில்கள் அதாவது ஒரு மாவட்டத்தோட தலைநகரம் தான். இதே போலவே காரைக்குடியிலிருந்து மானாமதுரை வழியாக மதுரைக்கு தினமும் பயணிகள் ரயில்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது பல வருடங்களாகவே இருந்து வருகிறது. இதே போலவே காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கோ அல்லது தாம்பரத்திற்கோ தினசரி ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருந்து வருகிறது. அதற்கான காரணம் அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி போன்ற பகுதி மக்கள் சென்னை செல்வதற்கு தினசரி ரயில் இல்லாமல் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கான ஒரு தினசரி ரயிலாக அது அமையும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இதே போலவே செம்மொழி எக்ஸ்பிரஸ் மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு செல்லும் செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஒரு இணைப்பு ரயிலை காரைக்குடியிலிருந்து திருச்சி வரை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருந்து வருகிறது. இது தவிர திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை இயக்கப்படும் ரயிலுக்கு மறுமார்க்கத்தில் ஒரு பயணிகள் ரயிலை திருவாரூரோ அல்லது மயிலாடுதுறை வரை இயக்க வேண்டும், அதாவது காலை நேரத்தில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் காரைக்குடி பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. போலவே திண்டுக்கல் பகுதி மக்களின் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது தைப்பூசத்தை முன்னிட்டு இயக்கப்பட்டு வந்த சிறப்பு ரயில்களை மீண்டும் திண்டுக்கல்லிலிருந்து கோயம்புத்தூருக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் கோவையிலிருந்து திண்டுக்கலுக்கும், திண்டுக்கல்லிலிருந்து கோவைக்கும் பழனி வழியாக கூடுதலான ஒரு பகல் நேர ரயில் கிடைக்கும் அப்படிங்கிறதை முன் வச்சிருக்கிறாங்க. இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இன்னைக்கு பார்ட் 1ல கன்னியாகுமரியிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் உள்ள கோரிக்கைகளை பற்றி நம்ம பார்த்திருந்தோம். நாளை தினம் பார்ட் 2ல காரைக்காலிலிருந்து கோயம்புத்தூர், அதே போலவே பழனியிலிருந்து விழுப்புரம் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற சில முக்கியமான கோரிக்கைகளை பற்றி நாளை தினம் மற்றொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ எனிதிங் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.